வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்பு செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதி குறித்த தகவல். தேசிய அடையாளத்தை உறுதிப்படுத்தல் கடிதங்களை பெறுவது தொடர்பில் மாணவர்களுக்கு விசேட அறிவித்தல். அரசாங்க வேலைக்காக காத்திருப்போருக்கு வெளியான நற்செய்தி. அணு ஆயுதங்களை நிலைநிறுத்த அமெரிக்காவிற்கு போலந்து அழைப்பு. இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யும் நடவடிக்கை நிறைவடைந்த நாளிலிருந்து 35 அல்லது 49 நாட்களுக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு குறைந்தபட்சம் 35 நாட்கள் வழங்கப்படும். இதற்கமைய வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யும் நடவடிக்கை நிறைவடைந்த நாளிலிருந்து 35 அல்லது 49 நாட்களுக்குள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி நிர்ணயிக்கப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய அடையாளத்தை உறுதிப்படுத்தல் கடிதங்களை பெற்றுக் கொள்ளுதல் தொடர்பில் சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு விசேட அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் 15ஆம் திகதி சனிக்கிழமை காலை 8:30 மணி முதல் பிற்பகல் 12:30 மணி வரை ஆட்பதிவாளர் திணைக்களத்தின் தலைமை அலுவலகத்தில் தேசிய அடையாளத்தை உறுதிப்படுத்தும் கடிதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அத்தோடு காலி, குருநாகல், வவுனியா, மட்டக்களப்பு மற்றும் நுவரெலியா ஆகிய இடங்களில் உள்ள டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் கிளைகளில் தேசிய அடையாளத்தை உறுதிப்படுத்தல் கடிதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாகாண பொது முகாமைத்துவ சேவை அதிகாரிகள் சங்கம் மாகாண முகாமைத்துவ சேவை அதிகாரிகளுக்கான 2850க்கும் மேற்பட்ட வெற்றிடங்கள் இருப்பதாக தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்தில் 684, வடக்கு மாகாணத்தில் 503, மத்திய மாகாணத்தில் 373, கிழக்கு மாகாணத்தில் 339, வடக்கு மாகாணத்தில் 239, வடமத்திய மாகாணத்தில் 199, தெற்கு மாகாணத்தில் 187, ஊவா மாகாணத்தில் 185 மற்றும் சப்ரகமுவ மாகாணத்தில் மொத்தமாக 161 என பதிவுகள் வெற்றிடமாக உள்ளதாக சங்கத்தின் பொதுச் செயலாளர் அமில பண்டார குறிப்பிட்டுள்ளார். இது தவிர மேலாண்மை சேவையின் உயர்தரங்களில் 250 வெற்றிடங்கள் இருப்பதாகவும் அவற்றில் 130 மத்திய அரசு பணிகளும் 120 மாகாண அரசு பணிகளும் உள்ளதாகவும், எனவே பரீட்சைகள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசியல் அமைப்பின்படி அந்த ஆட்சேர்ப்புகளுக்கு மாகாண அதிகாரிகளுக்கு தேவையான வழிமுறைகளை வழங்குமாறு பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்னவிடம் கேட்டுக்கொள்வதாகவும் பண்டார குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நீண்ட காலமாக தீர்க்கப்படாத பிற பிரச்சினைகளை உடனடியாக தீர்ப்பதில் அனைத்து நிர்வாக சேவை சங்கங்களும் கவனம் செலுத்தி வருவதாக அமில பண்டார மேலும் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் சுமார் 3 வருடங்களாக நீடித்து வரும் நிலையில் தங்கள் நாட்டிற்கு அணு ஆயுத பாதுகாப்பு தேவை என நேட்டோ நாடுகளில் ஒன்றான போலந்து வலியுறுத்தியுள்ளது. உக்ரைன், பெலராஸ் மற்றும் ரஷ்யாவின் கலினின்கிராட் ஆகியவற்றுடன் போலந்து தனது எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. இந்த நிலையில் ரஷ்யாவின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள தங்கள் நாட்டில் அணு ஆயுதங்களை நிலைநிறுத்த வேண்டும் என அமெரிக்காவிற்கு போலந்து ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் தற்போது பிரான்ஸ் மட்டுமே அணு ஆயுதங்களை கொண்டுள்ளது. சமீபத்தில் பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரான் ரஷ்யாவின் அச்சுறுத்தல்களில் இருந்து ஐரோப்பிய நாடுகள் பாதுகாக்க பிரான்ஸ் நாட்டின் அணு ஆயுத சக்தியை பயன்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் என்றும் கூறியிருந்தார். இது தொடர்பாக பிரான்ஸ் அரசிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கடந்த வாரம் போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்க் தெரிவித்தார். இனி விளையாட்டு செய்திகள். 2025ஆம் ஆண்டு ஆண்களுக்கான சர்வதேச ஈட்டி எறிதல் போட்டியின் உலக தரவரிசையில் இலங்கை வீரர் சுமேத ரணசிங்க முதலிடத்தை பிடித்துள்ளார். இரண்டாம் இடத்தை ருமேஷ் பத்திரக பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.